கர்த்தரின் சத்தம். கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தம் ஒன்றை நாம் கேட்போம். ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 42வது அதிகாரம் 9ஆம் வசனம் இப்படி சொல்லுகிறது. பூர்வ காலத்தில் தெரிவிக்கப்பட்டவைகள் இதோ நிறைவேறலாயின, புதியவைகளையும் நானே அறிவிக்கிறேன், அவைகள் தோன்றாததற்கு முன்னே அவைகளை உங்களுக்கு சொல்லுகிறேன். எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, பூர்வ காலத்தில் தெரிவிக்கப்பட்டவைகள். பூர்வ காலங்கள், பூர்வ காலத்தில் அறிவிக்கப்பட்ட காரியங்கள் தான் இப்பொழுது நிறைவேறி கொண்டு வருகிறது. இயேசு கிறிஸ்துவினுடைய பிறப்பு, இயேசு கிறிஸ்துவினுடைய பாடுமரணம், இயேசு கிறிஸ்துவினுடைய உயிர்த்தெழுதல், இயேசு கிறிஸ்துவினுடைய நியாயத்தீர்ப்பு போன்றவைகள் எல்லாம் பூர்வ காலத்திலே தெரிவிக்கப்பட்ட ஒன்று. அவர் எங்கே எப்படி பிறப்பார் என்று சொல்லப்பட்டதோ அதே போலதான் அவர் பிறந்தார். அதனாலதான் சொல்லுகிறது, இதோ நிறைவேறலாயின, புதியவைகளையும் நானே அறிவிக்கிறேன். ஆண்டவருடைய வார்த்தை ஆதி நாட்களிலே கூறப்பட்டவைகள் நிறைவேறி கொண்டிருக்கின்றன என்பது நமக்கு உணர்த்தக்கூடிய அளவிற்கு அவருடைய வசனங்கள் நமக்கு அடங்கியிருக்கிறது. அப்ப வேத வசனங்கள் எல்லாம் தற்செயல் நிகழ்வுகளாக எழுதப்பட்ட ஒன்று அல்ல. பூர்வத்தாருக்கு உரைக்கப்பட்ட காரியங்கள் எல்லாம் நிறைவேறி கொண்டு வரக்கூடிய ஒரு காலமாக, காரியமாக இருக்கிறது என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. அப்போ நம்ம வேத வசனங்களை வாசிக்கும் பொழுதெல்லாம் இவைகளெல்லாம் நிறைவேறி கொண்டிருக்கின்ற வார்த்தைகள் என்கிறதை புரிந்து வாழ ஆண்டவர் நமக்கு அனுக்கிரகம் பாராட்டட்டும். நல்ல ஆண்டவரே, பூர்வ காலத்தில் தெரிவிக்கப்பட்டவைகள் நிறைவேறினது போல தொடர்ந்து சொல்லப்பட்ட வார்த்தைகளும் நிறைவேறுவதற்கு போதுமானதாக இருக்கிறது. அதை உணர்ந்து நாங்கள் உம்மை சேவிக்க நீர் எங்களுக்கு கிருபை தாரும். உயிர்த்தெழுந்த இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.